அதோட பரப்பு 1000 ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும், விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அதோட பரப்பு 1000 ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும், விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சார கூட்டத்தின் போது அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி பல மக்கள் உயிரிழந்திருக்காங்க. குழந்தைகள் உட்பட 39 பேர் பலியாகி இருப்பதா தெரிய வந்திருக்கு. இப்படி பலியானவங்க மற்றும் காயமடைஞ்சவங்களை மருத்துவமனையில சேர்க்கும் போது அங்க பார்க்கக்கூடிய காட்சிகளானது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி தற்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் பிரச்சாரம் நடத்திக்கிட்டு இருக்கும் போதே அங்க சில பேர் மயங்கி விழுந்தாங்களா இல்ல உயிரிழந்தாங்களா அப்படின்னு தெரியல. அது பற்றிய வீடியோவானது தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்தோம்னா விஜய் வந்து பேசி வந்துட்டு இருக்கும் போதே எங்கிட்ட சில பேர் மயங்கி விழுந்திருக்காங்களா இல்ல பலியானாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி சம்பவம் நடந்த போதும் கூட விஜய் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்ததை பார்க்க முடியுது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அந்த நேரத்துல விஜய்க்கு வந்து தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஆனா கடைசியில 39 பேர் பலியாகி இருப்பது தற்போது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொருவரும் தங்களுடைய குழந்தைகளை இழந்து மருத்துவமனையில பரிதவிக்கிற அந்த காட்சிகளை பார்க்கும்போது மனசை ரொம்பவே ரணமாக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.